அடடே, நம்ம செந்திலு. ஆமா, நீ இங்க என்ன பண்ற? ரோடு போடுறதுக்காக அளந்துட்டு இருக்கோம் மாமா. ஏண்டா ஏசி ரூமு, கையை கட்டி சேவை செய்யறதுக்கு 10 ஆளுக, ராஜ மரியாதையா வாழ்றேன்னு சொல்லி அவ்வளோ பேசினேன். இப்போ என்னன்னு பார்த்தா வேகாத வெயில்ல நட்ட நடு ரோட்ல நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. நான் பார்க்குற வேலை மாதிரி வருமான்னு சொல்லிட்டு இப்போ ரோட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் அம்புட்டு வாய் தேவையா? அவ்வளோ காஸ்ட்லியான சென்ட் என்ன, அயன் பண்ணி போடுற துணி என்ன, அதெல்லாம் கூட ஓகே. பேசின பேச்சு இருக்கு பாத்தியா, அதை மட்டும் ஏத்துக்கவே முடியாது. இப்போ வந்து பார்த்தா தானே தெரியுது, வேகாத வெயில கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க. மச்சான், இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு? வேண்டாம் வாங்க. மீனா, அப்பா என்ன எல்லா முன்னாடி வச்சு அவமானப்படுத்திட்டாரு. ஏசியில வேலை பார்க்குறேன்னு சொன்னேன், இப்போ பார்த்தா ரோட்ல வேகாத வெயில வேலை பார்க்குறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் முன்னாடி வச்சு என்ன ஒரு மாதிரி பேசிட்டாரு. நம்ம குவார்டர்ஸ்க்கு போகலாம். ஏங்க, நீங்க போட்ட சீனுக்கு இது தேவைதான். அவர் கூடலாம் என்னால் இனிமேல் இருக்க முடியாது மீனா. நம்ம குவார்டர்ஸ்க்கே போயிடலாம். எங்க அப்பா என்ன அப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு, நீ கூட வரமாட்டேங்கிறியா மீனா? மாமா கிட்ட குவார்டர்ஸ் விஷயமா போய் பேச போறீங்களா? இப்பயே போனீங்கன்னா பிரச்சனையாயிடுங்க. அந்த விஷயத்த விட மாட்டேன், கண்டிப்பா பேசுவேன். இப்போ எதுக்கு என்னை பார்த்து நக்கலா சிரிக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை, எவனோ ஒருத்தன் ஏசி ரூம்ல நான் நல்லா ஜாலியாக காலாட்டிட்டு வேலை பார்க்குறேன்னு சொன்னான். கடைசியில் பார்த்தா கருவாடு மாதிரி காஞ்சு போய் வேலை பார்த்துட்டு இருக்கான். நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். மீனாக்கு ஆஃபீஸில் குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நானும் மீனாவும் குவார்டர்ஸ்ல போய் தங்கலான்னு இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போக போறேன்னு சொல்றீங்களா? ஆமா. டேய் செந்தில், என்னடா சொல்ற? தனியா போறீங்களா? ஏ மீனா, உனக்கு குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஆமாத்த. என்கிட்ட நீ அதை பத்தி எதுவுமே சொல்லல. எனக்கு தந்த குவார்டர்ஸை நான் வேண்டாம்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்க புள்ள தான் அப்படி வேண்டாம்னு சொல்லாத, நம்ம அங்கேயே போயிடலான்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு அத்தை. அத்தை, எனக்கு அங்க போகணும்னு சுத்தமா விருப்பம் இல்லை. இவர் தான், அதனால எது வந்தாலும் இவர்கிட்டே பேசிக்கோங்க. எதுக்கு தனியா போகணும்னு நினைக்கிறேன்? இந்த விஷயத்துல யாராச்சும் விளையாடுவாங்களா? தனியா இருக்கிறது நல்லதுன்னு அண்ணன் நினைச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிலாம் இவன் நினைச்ச மாதிரிலாம் இருக்க முடியாது. ப்ளீஸ், நீங்களும் அண்ணியும் எங்கேயும் போகாதீங்க. குவார்டர்ஸ்க்கு போகிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுமா. அதனால நாங்க அங்க போறோம். உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா செந்திலு? இந்த காலத்துல யாருமே நம்ப முடியாதா தாச்சி. செந்தில பேச வச்சுட்டு மீனா நல்ல பேர் வாங்கலாம்னு நினைக்கிறாளோ என்னமோ. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நான் தனியா போகணும்னு நினைச்சனா நானே எல்லாக்கிட்டையும் நேரடியா பேசுவேன். சும்மா ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்காதீங்க. எல்லாரும் இந்த வீட்டுல ஒத்துமையா சந்தோஷமா தானடா இருக்கோம். நீ இப்ப எதுக்கு தனியா போகணும்னு சொல்லிட்டு இருக்க? அம்மா, நான் ஒன்றும் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போறேன்னு சொல்லியே, குவார்டர்ஸ் தானேம்மா போறேன். அதுவும் இங்க பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு யாராச்சும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வந்து பார்க்கலாம்ல. டேய், ஆனாலும் எல்லாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி வராதுல்லடா. இந்த வீட்டுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல, சரி பண்ணிடலாம். அது ஒன்றும் இல்லை, வீட்டுல ஆளுங்கெல்லாம் அதிகமாயிட்டே இருக்காங்கல்ல, இடம்லாம் நெருக்கடியா இருக்குல்ல. மாப்பிள்ள, இங்க உனக்கு நெருக்கடியா இருக்கா? அப்ப நானும் சுகன்யாவும் எங்கேயாச்சும் போயிட்டுமா? நீ போயிடாதடா. நீங்க யாரும் எங்கேயும் போக வேணாம், இங்க போய்க்கிறோம். நீ எடுக்கிறது ரொம்ப தப்பான முடிவு செந்தில், வேண்டாம். கல்யாணம் பண்ண புருஷன் பொண்டாட்டி இது வரைக்கும் எங்கேயும் தனியா போனதே இல்லையா? இல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்ததே இல்லையா? இங்க பாரு, எடுத்தவன் கவுத்தோன்னு எந்த முடிவும் பண்ணாத செந்தில். கொஞ்சம் நிதானமா யோசி. தனியா போறதெல்லாம் சரியா வராதுடா. நாங்க எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்கிறோம் செந்தில், ப்ளீஸ். எங்களை நாங்களே பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோமா.